சாப்பிடு.
என்னப்பா என்னது?
வா, இங்க வா, போலாம்.
அங்கே போகக்கூடாது. வா, வீட்டுக்கு போகலாம், வீட்டுக்கு போகலாம்.
போ, வா, போலாம், வா. வந்துட்டேன்.
எங்கம்மா?
கையை வந்துட்டேன்.
எங்க?
கையை வந்துட்டேன்.
எந்த கயிறு எடுக்காம?
கையை கையை கைங்க பத்தி
சஞ்சய் குட்டி வந்து என்னமோ கயிறு எடுக்கலைங்கிறான். நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. சஞ்சய் குட்டிக்கு யாரும் எல்லாம் பார்க்குறீங்க. சஞ்சய் குட்டி பாவம் தானே. சஞ்சய் குட்டி கஷ்டப்பட்டு வீடியோ நடிச்சிட்டு இருக்கிறான். ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. நீ சொல்லுமா, பாவமாக மூஞ்சி வச்சுட்டு சொல்லுங்க, லைக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு.
எனக்கு இதுமே பிடிக்கும்.
கோவம் வந்துருச்சாம்மா சஞ்சய்க்கு. என்ன 2 நாள் வீடியோ எடுக்கலை, இன்னைக்கு கோவம் வந்துருச்சு சஞ்சய்க்கு. யார் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்களா, ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்களாம்மா, டென்ஷன் ஆகிட்டார் சஞ்சய். நீங்களாம் வந்து என்கரேஜ் பண்ணாதான் சஞ்சய் வந்து அழகாக வீடியோ பண்ணுவான். பாருங்கள் மூஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். கோவம் வந்துருச்சு சஞ்சய்க்கு. என்னன்னு கேளுங்க. என்ன சஞ்சய், ஏன் கோவமாக இருக்கீங்க?
அதுக்குதான் கைதான் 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 எனக்கு.
எதுக்குமா? ஆ, கயிறு வேணுமா? சரி இரு, கயிறு வாங்கலாம், வாங்கி தரேன். ஏப்பா வாங்கிடலாமா கயிறு?
வாங்கியா?
ம், சரி சரி சரி.
ம், வாங்கியா?
ஸ்கூலுக்கு எப்போ போகிறீங்க நீங்கள்?
அப்பாடா.
எப்போம்மா, எப்போ போகிறீங்க?
அப்பா. அப்பா.
பர்த்டே முடிஞ்சிருச்சு. இனி ஸ்கூல் சேர்த்துருவாங்கன்னா 6 மாதத்தில். அப்புறம் ஸ்கூல் பேக் மாட்டிட்டு ஸ்கூல் போகலாம். ஏன் சஞ்சய் நோவா?
வேணாம்.
ஏன்
போடலாது, எனக்கு ஊரே பிடிக்காது.
ஸ்கூலே பிடிக்கலையா? ஏன் ஸ்கூல் பிடிக்கல?
அடுக்குனா.
எதுக்கு?
அடுக்குனா.
அதுக்குன்னா எதுக்கு?
கிண்டல் பண்ணாங்க. திட்டு என்னது பேண்ட் ரெடியாக பண்ணுங்க தட்டு வட்டெல்லாம் சொன்னாங்க.
ஆ ஆ அப்படி சொன்னாங்களா? கிண்டல்லாம் பண்ணுறாங்களா பால்வாடியில்?
தட்டு போட சொன்னாங்க.
ஆ,
தூட்டி அடிக்காங்க.
அடிக்கிறாங்களா?
இங்கதான் அடிக்காங்க.
இங்கெல்லாம் அடிக்கிறாங்களா பால்வாடியில்? அப்போ படித்து பெரிய ஆள் ஆகணும்ல. அடித்து டீச்சர்லாம் அடித்தாதான் பெரிய ஆள் ஆக முடியும். நீ சேட்டை பண்ணாமல் இருக்கணும், அப்போ தான் அடிக்காமல் இருப்பாங்க.
ம்
ம், நல்ல பிள்ளையா இருந்தால் யார் அடிக்க போகிறாங்க? எல்லாரும் படித்து டீச்சர், கலெக்ட்ரு, அப்புறம் என்னது நீ சொன்ன மாதிரி டாக்டர், வீடு கட்டுற இன்ஜினியர், இப்படிலாம் ஆகுறாங்க.
ம்
அப்போ படித்தா தானே ஆக முடியும்.
வாங்க முடியாது.
ஏன்?
வேணாம்.
அப்புறம் நோன்ற வார்த்தை மட்டும் கற்றுக்கிட்டே இல்லை இங்கிலீஷ்.
வேணாம், எனக்கு அப்ப வேணாம். எனக்கு கேக்கு வேணாம், ஒண்ணு வேணாம்.
கேக்கு வேணாம், ஒன்று வேணாமா? என்ன சஞ்சய் இப்படி இப்போ சொல்கிற?
வேணாம், எனக்கு வேணாம்.
படித்து பெரிய ஆள் ஆகணும், அம்மாவுக்கு காசு சம்பாரிச்சு தரணும்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம். வேணாம், எனக்கு.
ஆ.
ஒண்ணுமே வேணாம்.
ச்சே, என்ன சஞ்சய் இப்படி பண்ணுறீங்க? சரி சஞ்சய், நான் ஸ்கூலுக்கு உனக்கு பேகு, வாட்டர் can எல்லாம் வாங்கி தரேன். கொண்டு போய் அப்பாவும் நானும் விட்டுட்டு வரோம். ம், நீ உன்னை அடிக்க வேணாம்னு சொல்லிட்டு வந்துடுறோம். நீ போய் படிங்க. ஏம்மா?
வேணாம்.
நோவா?
படிக்க வேணாம்.
படிக்க வேண்டாமா?
ஒண்ணு வேணாம், ஒண்ணு வேணாம்.
சரி சரி, கோவப்படாதீங்க. சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க இன்னைக்கு.
வேணாம் எனக்கு.
பாய் சொல்லிருங்க.
வேணாம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க. உனக்கு எவ்வளோ பேர் லைக் பண்ணுறாங்க, பாய் சொல்லிருங்க.
வேணாம், வேணாம். எனக்கு லைக் போடுறேன்.
சரி.